வீடியோவில் வந்து இப்போ அந்த ஸ்லீவுக்கு வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன் இது ஆல்ரெடி நான் வந்து கட்டிங் போட்டிருக்கேன் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன் ஈஸியாக கட் பண்ணுறது எவ்வளோ சீக்கிரமாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் அது பார்த்தீங்கன்னா தான் புரியும் இப்போ இது வந்து பெரிய ஸ்லீவு அதனால் இது வந்து ரெண்டு பக்கம் எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து பா இதில் வந்து நான் காமிக்கிறேன் இது வந்து அளவு நம்ம வந்து அதாவது தைக்கிறதுக்கான அளவு இப்போ இந்த நான் அந்த ஆம்கோல் வெட்டின இடத்துல வந்து இந்த பிசுர் எடுத்து வச்சுருக்கேன் இப்போ எந்தாலும் எப்படி ஜாயின் போட்டு நம்ம ஸ்லீவ் வந்து பெரிய ஸ்லீவை முழுசாக முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன் இதில் இப்போ நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கிறங்க நம்ம ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆம்கோலில் வந்து ஒரு பிட்டு வரும் ரெண்டு பக்கமும் அது கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கிறங்க அப்போ வந்து போட்ட பிசுறும் உங்களுக்கு தெரியாது நம்ம ஜாயின்ட் போட்டதுக்கான அடையாளமே இல்லாமல் வந்து உள்ளே போயிடும் இதை நம்ம தச்சு திருப்பும்போது இப்போ நான் அதை உங்களுக்கு அதை காமிக்கிறேன் ரெண்டு கைக்கும் போட்டுக்கிறேங்க நான் ஒரு பக்கம் ஜாயிண்ட் எப்படி எடுக்கிறதுங்கிறது வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் இதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எதுவுமே பார்த்தோன்னே பண்ண முடியாது கொஞ்சம் நாள் ஆகும் இப்போ இது வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கான விட்டுருக்குற அளவு இப்போ நமக்கு மெயின் பீஸ்லேயுமே ஜாயிண்ட் வரும் அந்த மெயின் பீஸ் ஜாயிண்ட்டும் நான் எப்படி போடுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இதில் வந்து காமிக்கிறேன் இப்போ இது பெரிய கரை வந்து ஒரு பக்கம்தான் இருக்குது இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க லைட்டாக பிசுறு வந்து கொஞ்சம் சுருங்கி இருந்ததுன்னா அதை பார்த்து நீங்கள் அயன் பண்ணிக்கிறங்க இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வர மாதிரி எடுத்துக்கிருங்க அதாவது வந்து உங்களுக்கு கரை வந்து வெளியில் வரக்கூடாது ப்ளூ கலர் மாத்திரம் க லைட்டாக இருக்கே அந்த இதுக்கு மாத்திரம் வர அளவுக்கு இப்போ நம்ம எந்த அளவுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கோமோ அதை வச்சு அளவு பார்த்துட்டு அடிச்சுக்கிறேங்க ரெண்டு பக்கமும் வந்து ஒரே மாதிரி போட்டுக்கோங்க எந்த அளவுக்கு வருது அப்படின்னு நீங்கள் வந்து இந்த கரையை வந்து கணக்கு பண்ணாதீங்க கரெக்டாக நமக்கு வந்து பிளைன் கிளாத் எங்கே இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு நாச் போட்டிருப்போம் அந்த அளவுக்கு அதை வச்சுக்கிறோங்க அதில் அப்படியே தையல் போட்டுருங்க அதில் வந்து நமக்கு வந்து லைனிங் பீஸ் மாத்திரம்தான் கணக்கு கீழே வந்து அந்த கிளாத் சுருங்கி இருந்ததுன்னா அதை கரெக்டாக எடுத்து விட்டுருக்குறேங்க இப்போ நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க அதை அப்படியே திருப்பினீங்கன்னா ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடும் இப்போ அதை படிமானமாக ஒரு தையல் போட்டுருங்க மடக்கி இப்போ அதை அப்படியே கரெக்டாக மடிச்சு நீங்கள் தையல் போடுறதா இருந்தால் போடலாம் கிளைனாக விடுறதா இருந்தாலும் விட்டுடலாம் தையல் போட்டுிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி துணி வந்து லைனிங் வெளியில தள்ளாது இப்போ நம்ம எங்க ஜாயின் போட்டுக்கோமோ அதுல அப்படியே தையல் ஓட்டிடுங்க இது எல்லாரும் அடிக்கிற தான் கையே இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு ஏன் அதை அடிச்சு காமிக்கிறேன்னு சொன்னால் அந்த வெற்ற பீஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க இப்போ நமக்கு வந்து உள்ள வந்து லைனிங் பீஸ் எப்படி ஜாயின் போட்டோமோ அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு மெயின் பீஸும் வந்து ஜாயின் போடுற மாதிரி வரும் இப்போ இந்த பீஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும் நம்ம சுற்றி கரைச்சமே அந்த பீஸ் வந்து கரெக்டாக வரும் அந்த பீஸ் வந்து தூக்கி போட்டுறாதீங்க ஏன்னா இதில் வந்து ஒரு பக்கம் அகலம் ஜாஸ்தியாக வரும் அதை கணக்கு பண்ணிக்கிறங்க இது வந்து நேர் பீஸாகவும் இருக்கும் அதனால் இதை வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சி உள்ள அதாவது இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு உள்ள மடிச்சுக்கிறோங்க இந்த கரையில் வச்சு தைச்சிருங்க இது வந்து ஆம்கோல் உள்ளே போகிறதுனால உங்களுக்கு வந்து பிசுரெல்லாம் வெளியில் தெரியாது கரெக்டாக அந்தளவுக்கு வந்து மடித்து வச்சு தைச்சுருங்க ஒரே வேலையாக முடிஞ்சிடும் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு இன்னும் பக்கத்தில் காமிக்கிறேன் ஒரு கால் இஞ்சி வந்து பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிருங்க இந்த கரைக்கு வந்து மேலே ஒரு கால் இஞ்சி கரையை உள்ளரை வச்சு அது மேலே வச்சுக்கிறோங்க நல்லா மேலே ஏற்றி இப்போ அந்த எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குதோ அதை வந்து மேல் பக்கமாக கீழே கரையே போகாத லெவலுக்கு வந்து மேல் பக்கமாக மடித்து விட்ருங்க நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து வெளியில் தெரியக்கூடாது இப்போ இது வந்து நம்ம கை தைக்கும்போது இது வந்து உள்ளே போயிடும் இப்போ ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து உள்ளே போயிடுச்சு பாருங்கள் இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்ருலாம் இப்போ உங்களுக்கு அந்த பக்கமும் அதே மாதிரி நான் தைச்சி காமிக்கிறேன் இதுக்கு வந்து நமக்கு கரை தேவையே இல்லை ஏன்னா இது வந்து ஆண்கள் உள்ளே போகிறது அளவு பார்த்துக்குறங்க கரெக்டாக வந்து காலிஞ்சி மடிச்சுக்கிருங்க அதில் வந்து இந்த பக்கம் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஈவனாக வரணும் அப்படின்னா முதல்ல மடிச்சுக்கிருங்க மடிச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த இதில் வந்து தையலில் வந்து உள்ளே வச்சுருங்க இப்படி தான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் மெயின் பீஸ் வந்து ஜாயின் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு வந்து ஜாயின் போட்டது அவ்வளோவா எதுவுமே தெரியாது ரெண்டு கைக்குமே இப்போ ஆம்கோல் ஜாயிண்ட்டும் நமக்கு வந்து பிசுறு இல்லாமல் உள்ளே போயிடுச்சு இப்போ எந்த இதுவும் தூக்கி இருக்குதுன்னா நம்ம கை தச்சுட்டு வந்து மீதி இருக்கிற கை வந்து சுற்றளவு வராது நமக்கு ஆம்கோல் கை கையளவு ஜாஸ்தியாக வரும் கை இங்கே வந்துதுன்னா நம்ம வந்து அதை வந்து கரைச்சி விட்ருவோம் இல்லை கைக்கு உங்களுக்கு பெருசாக வர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இதை வந்து இதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு கையும் அதே மாதிரி அடித்து காட்டுறேன் கரையை அடிக்காதீங்க அதே மாதிரி ரெண்டாவது நான் அடித்து காமிக்கிறேன் நமக்கு வந்து இங்கே எங்கே எக்ஸ்ட்ரா அளவு இருக்கோமோ அதை வந்து பார்த்துக்குறேங்க இந்த ப்ளூ கலர் தான் அளவு ரெண்டு பக்கமும் அளவு கரெக்டாக இருக்குது நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கட் பண்ணியிருக்கோமோ அதை மாத்திரம் அடிங்க அதாவது நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும் நல்ல பக்கம் வந்து இந்த வெளி வெளி இருக்கணும் கெட்ட பக்கம் வந்து உள்ளே திருப்பி போட்டுக்கணும் இப்போ இதில் மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க இப்போ இதில் நீங்கள் தைக்கும்போது இந்த ப்ளூ கலர் பைப்பிங் மாதிரி வேணும்னு சொன்னால் நீங்கள் ப்ளூ கலர் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அடித்து திருப்பும்போது ஒரு கால் இன்ச்சு உருட்டி அடிச்சிங்கன்னா பைப்பிங் மாதிரி வந்துடும் இதில் ஒரு படிவான தையல் அப்படியே போட்டுருங்க இல்லையுமே நம்ம மெயின் பீஸ் வந்து ஒரு பக்கமாக ஜாயின் போடுற மாதிரி அடிக்கலாம் இது வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் அதை எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கறது வந்து போடுறேன் நீங்கள் நிறைய தைக்க தைக்க தான் உங்களுக்கு வந்து அனுபவத்தில் தான் நிறைய வரும் நமக்கு வந்து இதுக்குன்னு தனியாக பீஸ் தேட வேண்டாம் இப்போ இந்த நம்ம எந்த பீஸ் தைக்கிறோமோ அது வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு இந்த நம்ம கையில் வந்து மெயின் பீஸில் வந்து தைச்சிட்டு மீதி இருக்கிறது இதை பார்த்துக்கிறோங்க இது பீஸ் அந்த அந்த கரையை வந்து உள்ளறை வச்சுருங்க இதை நான் வந்து மடிக்காமல் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன் இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து தரைச்சி விட்ருங்க திசுரே தெரியாமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கிருங்க மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுருங்க அதில் இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸும் ஜாயின்ட் இல்லாமல் வந்துருச்சு ஆம்கோல் தான் நமக்கு முக்கியமான தேவையே வந்து ஆம்கோல் பத்தலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ப்ளவுஸ் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த பக்கம் உங்களுக்கு கம்மியாக தான் வருது நான் அது வந்து ஒரு தடவை நான் உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன் எப்படி வந்து ஒரு பக்கம் வந்து மெயின் பீஸு ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக போடுறேன் லைட்டாக அப்படியே மடித்து விட்ருங்க இறக்கம் இல்லாமல் கரெக்டாக தைச்சுருங்க அதில் வந்து இப்போ அளவு ரெண்டு அளவும் நீங்கள் கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு ஜாயிண்ட் அப்படிங்கிறது வந்து தெரியும் இப்போ நீங்கள் சென்ட்ரு பார்த்துட்டு தைக்கிறப்ப இது வந்து உள்ளே போயிடும் கரெக்டாக நம்ம ஆம்கோள் ஜாயிண்ட் எங்கே போட்டிருக்கோமோ அதாவது வந்து நாச் எங்கே போட்டிருக்கோமோ அதை சென்ட்ரு அதை பார்த்துக்குறங்க அதை பார்த்துட்டு நம்ம இந்த ஆம்கோளுக்குள்ளே ஜாயிண்ட் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து அளவு ரெண்டு கையும் ஒரே மாதிரி வச்சுக்கிறோங்க இந்த அளவு பார்த்துட்டு அதாவது ரெண்டு ஸ்லீவையும் ஒரே இதாக போட்டிருக்கு இதே மாதிரி ஏ இல்லாமல் கரெக்டாக கரைச்சி விட்ருங்க இல்லைனா அப் அண்ட் டவுன் வரும் உங்களுக்கு தைக்கும்போது இப்போ இதில் வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து வெளியிலே தெரியாது இது வந்து அதாவது இந்த பிளைன் கிளாத் வந்து ஆம்குள் உள்ளே போயிடும் அதனால் உங்களுக்கு தெரியாது இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நான் அந்த ரெண்டு கையும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் இப்போ பாருங்கள் உங்களுக்கு வந்து ஆம்கூள் ஜாயிண்ட் எவ்வளோ அ நீட்டாக போட்டாச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த இதுலேயும் வந்து உள்ளே போயிருச்சு பிசுறு வந்து வெளியில் தெரியாது தைக்கும்போது அதே மாதிரி ரெண்டு பக்கமே போயிருச்சு பாருங்கள் இந்த ஜாயிண்ட்டும் வந்து இதே மாதிரி மேலே வச்சு தைச்சிருங்க இல்லை உங்களுக்கு மேலே வச்சு தைக்கிறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கரையோடு வச்சு தைச்சிட்டு கூட திருப்பி விட்டுக்கலாம் ஆனால் இந்த மாதிரி நம்ம ஆங்கோல் வந்து உள்ள லைனிங்கில் தைச்சிட்டு நீங்கள் வெளியில் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா நான் இது வந்து மெயின் பீஸில் வந்து ஒரே பக்கம் ஜாயின்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் இப்போ நான் இப்போ தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்